இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். பொதுவாக சொல்லுவாங்க, மனுஷ வாழ்க்கையில கண்ணு கண் பார்வை போச்சுன்னா வாழ்க்கை இருண்டு போச்சுன்னு சொல்லுவாங்க. அது பொதுவாக சொல்லுகின்ற வார்த்தை. அது நூற்றுக்கு நூறு உண்மையும் கூட. ஒரு மனுஷனுக்கு இந்த உலகமே தெரியல வச்சுக்கோங்களேன், இருண்டு அது வாழ்க்கையை கிட்டத்தட்ட அப்படிதான் இல்லை, இருண்ட மாதிரி தான் அதுக்கு பொருள். அது உண்மைதான். அது ஆன்மீக வாழ்க்கையை பொறுத்தவற்றிலே உள்ள அந்த அகக்கன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, நம்முடைய அகக்கண், உள்ளத்தினுடைய கண் குருடாய் போனால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அந்த அகக்கண் தெளிவாக தெரிய நாம் என்ன செய்யணும்? இதைத்தான் நாம் இன்னைக்கு தியானிக்கவிருக்கிறோம். திரும்ப ஞாபகப்படுத்துறேன், நாம் திருவருகை காலத்தில் இருக்கிறோம். ஏசப்பாவுடைய வருகையை, கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை, அந்த இயேசு பாலனை நாம் பார்க்க கையிலேருந்து நம்ம தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நிகழ்வு எழுது விழுதுல வாசிக்கலாம் நாம. லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம். அதுல எம்மாவுசுக்கு சீடர்கள் போவாங்க. இயேசுடைய மரணத்திற்கு, இயேசப்பாவுடைய சிலுவை மரணத்திற்கு பிறகு என்ன பண்ணுவாங்க, பயந்துட்டு போவாங்க. ஏனென்றால் உள்ளூர்ல இருந்தால் நம்மளையும் கொன்று விடுவான், அது ஒரு இருந்தால் அங்கே போவாங்க. எம்மாவுசுக்கு சீடர்கள் என்ன பண்ணுவாங்க, போவாங்க. அப்போ ஏசப்பா என்ன பண்றாரு, கூடவே உயிர்த்த உயிர்த்து ஏசப்பா கூடவே சும்மா ஒரு பயணம் போற மாதிரி அவரும் கூட நடந்து போறார். அப்படி ஏசப்பா கூட அவர் செல்லுகின்ற பொழுது அவர் ஏசப்பா தான் என அடையாளம் காண முடியாதபடி அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லுவாங்க பைபிள்ல. பதினாறாம் வசனம் நீங்க வாசிக்கலாம். நீங்க கண்கள் மறைக்கப்படும், கண்ணு தெரியுது, புறக்கண் தெரியுது அவங்களுக்கு, அகக்கண், ஆன்மாவுக்கான கண், உள்ளத்தில் இருக்கின்ற அந்த அகக்கண் மறைக்கப்பட்டிருந்தது. மூன்று ஆண்டுகள் கூடவே தான் சுத்தினாங்க, எல்லா அற்புதத்தையும் பார்த்தாங்க. ஏசப்படைய கைவன்மையை அற்புதத்தெல்லாம் கூட அந்த பார்த்த அவர்களுக்கு ஏசப்பா கூட வராரு, அடையாளம் காண முடியல. அவருடைய அகக்கண்கள் மறைக்கப்பட்டிருந்தன. அப்புறம் பேசிக்கிட்டே போறாரு. அப்புறம் பண்றாரு, அங்கேருந்து இன்னும் தள்ளி போற மாதிரி வேற ஊருக்கு போற மாதிரி ஏசப்பா கரெக்டாக என்ன பண்றாரு, அவரு கடந்து போற மாதிரி காட்சி வரும். நீங்க வாசிக்கலாம் நீங்க வரலாற்றுல.
அப்போ ஒரு நிகழ்வு நடக்குது. ஏசப்பா கூட இருந்து உணவு உண்ண அமர்கிறார். அப்பத்தை பிட்டு கொடுக்கின்ற பொழுதுதான் அவர் ரெண்டு பேருடைய கண்கள் திறக்கப்பட்டன இருக்கும். லூக்கா முப்பத்தி ஒண்ணுல வாசிச்சு பாருங்க தெரியும். கண்கள் திறக்கப்பட்டன. இயேசு மறைஞ்சிடுறாரு. முதல்ல புறக்கண் கொண்டு இயேசுவை பார்த்தாங்க, ஏசப்பா தெரியல. அகக்கண் திறக்கப்பட்டது பார்க்க முற்பட்டாங்க, ஏசப்பா அங்க இல்லை, மறைஞ்சிட்டாங்க. சோசர்களே, ஆண்டவரை அகக்கண் கொண்டுதான் பார்க்க முடியும், புறக்கண் கொண்டு அவரை பார்க்க முடியாது. ஒரு விஞ்ஞானி சொன்னாராம், நம்முடைய இந்திய திருநாட்டின் விஞ்ஞானி தான். அவர் சொன்னாராம், நான் என்னுடைய ஆய்வகத்துல எவ்வளவோ ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டேன், என்னால கடவுளை கண்டுபிடிக்கவே முடியலன்னு சொன்னாராம். எப்படி? நான் என்னுடைய ஆய்வகத்துல எவ்வளவோ ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டேன், என்னால கடவுளை கண்டுபிடிக்கவே முடியலன்னு சொன்னாராம். அதே விஞ்ஞானி நிலவுல போய் இறங்கினாராம். வேற ஒரு விஞ்ஞானி, அது அந்த நபர்ல வேற ஒரு நபர், ஆம்ஸ்ட்ராங் ஆல்ட்ரின், அவங்க என்ன பண்றாங்க, நிலவுல போய் இறங்குறாங்க. நிலவுல இருந்துகிட்டு இந்த உலக பாக்குறாங்க, கடவுளை புகழ்றாங்க, கடவுளை புகழ்றாங்க. கடவுளே, உன்னுடைய உன்னுடைய படைப்பு எவ்வளோ வியப்பாக ஆண்டவரை போற்றி புகழ்றாங்க. ஆக கடவுள் நாம் என்ன பண்ண கண்டுபிடிக்க முடியாது. ஒரு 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 பொன்மொழி சொல்லுவார்கள், கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர்னு சொல்லுவாங்க. கண்டவர், கடவுளை உள்ளத்தால் கண்டு கொண்டவர்கள் அதை வந்து வெளி சொல்ல முடியாது. கண்டவர் விண்டி வினவ முடியும், விண்டில வினவ முடியாது, சொல்ல முடியாது. விண்டவர் கண்டு கடவுளை பத்தி நிறைய வாய் வாழைப்பழம்னு அடுத்து அடிச்சு விடுறவங்க கடவுளை அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. உண்மையாகவே கடவுளை அனுபவித்தவர்கள், அந்த ஞானிகள், பேச்சு கம்மி, பேச்சு கம்மியா கிடைக்கணும் பாருங்களேன், ரொம்ப அதிகம் பேச மாட்டாங்க. ஆண்டவரை உள்ளத்தால பேசுவாங்க, அவங்க கடவுளோடு உரையாடுவாங்க. அப்போ அந்த அகக்கண் தான் ஆண்டவருக்கான ஒரு ஒரு பேசுகின்ற அந்த வாயை தான். அதுதான் நம்ம மனசார ஆண்டவர்கிட்ட பேசணும். ஏசப்பான்னு சொல்லுவாரு, நீ ஜபிக்கின்ற பொழுது என்ன பண்ண, உன் உள்ள அறைக்கு சென்று கதவை தாழ் போட்டுக்கிட்டு ஆண்டவர்கிட்ட பேசு, ஜபி, அப்போ உனக்கு ஆண்டவர் கொடுப்பாரு. சொல்றாரா இல்லையா? அப்போ உள்ள அறைக்கு, உன் உள்ளத்துல ஆன்மாவுக்கு உள்ள உள்ள போ, வெளியே வெளி வேண்டாம், வெளியே நாலு பேர் பார்க்கறவங்க வேண்டாம், உள்ள அறைக்கு சென்று தாப்பால் போட்டுக்கிட்டு அங்கே போய் ஆண்டவர்கிட்ட பேசுன்னு சொல்லுவார் ஏசப்பா. அப்போ அந்த அகக்கண் இல்லையா, அந்த உள்ளத்தினுடைய கண் ஆண்டவரை பார்க்கணும்.
நீ முதல் வாசகம் பாருங்க. இன்னைக்கு லெபனான், லெபனான் அந்த இஸ்ரேல் நாடு அடிமையில சிக்கி, ஏன்னா கடவுளை விட்டு பிரிஞ்சு போயிருந்த நீ, கடவுளை பிரிஞ்சு போயிருந்த, உன்னுடைய பாவம் செய்யற கடவுள் ஏசப்பா உன்னை தள்ளி விடல. நாம் பாவம் செய்யறோம், நாம தான் விலகி போறோம். நம்மளை விட்டு கடவுள் விலகி போறது கிடையாது. ஞாபகம் வச்சுக்கணும் நாம. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஒரு மெழுகு திரி எழுதி வச்சிங்களேன், நீ எவ்வளோ கிட்ட நெருங்கி போறியோ அந்த அளவுக்கு உனக்கு அதோடைய ஒளி பிரகாசம் உனக்கு கிடைக்கும். நீ அதை விட்டு விலக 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 நீ தான் இருட்டில் போயிட்டு இருக்கிற. ஒளி உன்னை விட்டு போவது கிடையாது. ஞாபகம் வச்சுங்க, ஆண்டவர் நம்மை விட்டு வெளியே போவது கிடையாது. ஆண்டவர் நம்ம கூடவே தான் இருக்கு. நாம தான் என்ன பண்றோம், அவரை விட்டு விலகி போ இருட்டுல இருட்டுக்கு போயிடுறோம் நம்ம. யோவான் எட்டு பன்னெண்டு, நானே உலகின் ஒளி, என்னை பின்பற்றி வா, நீ ஒளியில் நடப்பாய். இயேசுவோட வார்த்தை இல்லையா? என்னை பின்பற்றுகிறவன் இருட்டில் நடக்க மாட்டான், அவன் ஒளியை கொண்டிருப்பான். அவனுடைய வார்த்தை யோவான் எட்டு பன்னெண்டு, நானே உலகின் ஒளி. இன்னைக்கு பாருங்க பார்ப்போம், பழைய ஏற்பாட்டுல இசையாசுல அவங்க வந்து அந்த ஒளியில் நடக்கிற மக்கள் அவங்க இல்லை. அசிரியாவுக்கும் பாபிலோனுக்கும் நாடு கடத்தப்பட்டார்கள். அங்க போய் என்ன பண்றாங்க, அப்ப அவங்க உணர்றாங்க. கண் கட்ட பிறகு நமஸ்காரம்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த மாதிரி அங்க போனா அவங்களுக்கு தெரியுது, ஆண்டவருடைய அன்பு அருமை தெரியுது. நீ வெயில்ல நிற்கும் போது காலு கொதி கொதிக்க துடிக்கும் போது தான் நிழல் அருமை உனக்கு தெரியும் உனக்கு. அங்க போய் கஷ்டப்படுறாங்க, அப்பொழுதுதான் ஆண்டவருடைய அருமை தெரிகிறது. அங்க போய் கதறாங்க. திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஒன்பது பாருங்க பார்ப்போம். நாங்கள் பாபிலோனின் ஆறுகள் அடி ஆறுகள் உள்ள உட்காந்துக்கிட்டு அந்த ஆறு ஆற்றங் கரையோரம் உட்காந்துக்கிட்டு எருசலேமை நினைத்து நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க பாருங்க. அங்க போய் உணர்றாங்க, எருசலேமே ஆண்டவரிடமே அங்க போயிட்டு கடவுளை உணர்றாங்க. ஆண்டவர் மன்னிக்கிறார், ஆண்டவர் மன்னிக்கிறார். லெபனோனே, நீ என்ன பண்ணுவ, நீ தழைத்து ஓங்குவாய், உனக்கு நான் ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். ஏனென்றால் உன் அகக்கண்கள் திறந்திருக்குது. இப்போ முதல்ல என்ன பண்ண, புறக்கண்ணால பார்த்து என்ன நீ உணரல நீ. ஆனா இப்ப என்ன பண்ற, நீ அந்த தண்டனை அனுபவிச்ச பிறகு என்ன பண்ற, என்னோட மன உன் உள்ள கண்ணால நீ பாக்குற. நீ லெபனான் தழைத்தோங்கும். உன்னுடைய பார்வை முதல்ல கா இருட்டுல இருந்துச்சு, கார் இருட்டுல இருந்துச்சு உன்னுடைய பார்வை. ஆஹ் இப்பொழுது உன்னுடைய பார்வை எப்படி இருக்கும், ஒளிக்கு திரும்பும். உன்னுடைய பார்வை ஒளிக்கு திரும்பும். காரிலிருந்து விடுதலை பெறும் உன்னுடைய பார்வை. என்ன சொல்கிறார், அப்படி உன்னுடைய அந்த உள்ளமானது, உள்ளத்தால் நீ ஆண்டவரை என்ன நீ பார்க்கறதால, அந்த உள்ளத்தால் என் கூட பேசுறதால, உன்னுடைய அகக்கண்கள் திறந்தபடியினால் உங்ககிட்ட இனிமே என்ன இருக்காது? உங்ககிட்ட கொடி கொடியது உன்கிட்ட இருக்காது, தீமை உன்கிட்ட இருக்காது, தீமையை நாட்டம் உன்கிட்ட இருக்காது, பொய் உன்கிட்ட இருக்காது, உன்னை உன்னை இடறச் செய்றவங்க இருக்க மாட்டாங்க, உங்ககிட்ட மானக்கேடு இருக்காது. புரியுதுங்களா? உன்னை உனக்கு முகத்துக்கு முன்னே பின்னாடி பேசுறவங்க, புறம் சொல்றவங்க உன்கிட்ட இருக்க மாட்டாங்க. நீ நீதியின் மகளாய் நீதியின் மரமாய் செழித்து வளருவாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். சகோதரர்களே, எப்பொழுது அகக்கண்ணை திறந்து உள்ளத்தால் நம்ம ஆண்டவரை பார்க்கிறோமோ, உள்ளத்தை சுத்தமா வச்சுக்கிறோமோ, கடவுள் நம்ம உள்ளத்தை குடிகொள்வார். எனவே நம்முடைய உள்ள கண்களை திறந்து பார்ப்போம். நாம என்ன சொல்வார் இல்லையா, தட்டை வெளியில சுத்தம் செஞ்சு ஒன்றும் புண்ணியம் கிடையாது. எப்படி வெளியில கழுவி ஒன்றும் புண்ணியம் கிடையாது. உட்புறத்தை சுத்தமா வச்சுக்கோங்க. வெளிப்புறத்தை உண்டாக்கியவரே உட்புறத்தையும் உண்டாக்கினார். எனவே என்ன பண்ணுங்க, வெளி வெளியில தட்டை கழுவி சாப்பிட்டு சுத்தமா வச்சுக்கலாம், உள்ளே சுத்தமா வச்சுக்க சொல்லுவார். அந்த அகக்கண் உள்ள உள்ள சுத்தமா இருக்கணும் ஆண்டவர் சொல்லுவார். நட்டக்கல்ல தெய்வம் என்று நான்கு புஷ்பம் சாத்தியே சுத்தி வந்த மனமன் என்ற சொல்லு மந்திரம் ஏனடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில். சித்திரப்பாடுறது. ஒரு கல் நட்டு வச்சு மூணு மந்திரம் சொல்லி ஒன்றும் புண்ணியம் கிடையாது. இந்த கல்லு பேசுமா? பேசாது. நாதன் உள்ளிரு கடவுள் உன் உள்ளத்துல வச்சு அவரை பூஜிச்சு பூஜிச்சு உன் உள்ளத்தால கடவுளை பாரு. அப்படி பார்த்தால் ஆண்டவர் நம்மோடு பேசுவார். சரிங்களா? ஏனென்றால் கடவுள் இருட்டை விரும்ப அவர் ஒளி இல்லையே, ஒளியா இருக்கு. நீங்க திருப்பாடல் பாருங்க, அப்ப நான் ஆண்டவரே எனது ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் என் பயப்படணும்? ஆண்டவரே என் ஒளி, ஆண்டவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும், யாருக்கு நான் நடுங்க வேண்டும்? யாருக்கு நான் பயப்படணும்? கடவுள் ஒளியின் ஆண்டவர், ஒளியின் இறைவன். சரிங்களா? ஒளியின் அதிபதி ஆண்டவர், ஒளி ஒளியானவர் அவர். புறக்கண்ணுக்கும் அகக்கண்ணுக்கும் ஒளியானவர் அவர். ஒளியை கொடுக்கிற தேவன் அவர். எனவே அந்த ஒளியின் மக்களாம் வாழ்ந்தா போதும். நம்ம இருட்டை தள்ளு, தீமையை தள்ளு, இல்லையா பொய் போட்ட தள்ளு, யாராவது எங்காவது பேசுறது பொருளி பேசுறது தள்ளு, அது கொடிய உள்ளத்தை தள்ளு, தாட்சியான உள்ளத்தை கொண்டு அந்த உள்ளம் நம்மை விண்ணகம் கொண்டு போய் சேர்க்கும்.
ஏனென்றால், ஏன்னா இப்படி யோசிக்கணும், நம்ம உள்ள அகம் தூய்மையா இருக்கணும்னா புறமும் தூய்மையா இருக்கணும். அகக்கண் நல்லா சுத்தமா இருக்கணும்னா வெளி உலகம் நடமாட்டங்களும் வெளி அடையாளங்களும் சுத்தமா இருக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் உள்ளத்தை கடலை கடலை உள்ளத்துல வச்சு பூஜிக்கிறேன், வெளியே நான் திருடுறேன், சரியா? அது புரியுதுங்களா? வெளி அடையாளங்கள் உள்ளுப்புறத்தை தூய்மைப்படுத்தும். அப்போ வெளிப்புறத்தையும் ஆண்டவர் சுத்தமா வச்சுக்கோங்க. இங்க பாருங்க பார்ப்போம், நீங்க நற்செய்தியில பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் புற கண்களையும் திறக்கக்கூடிய ஒரு ஆண்டவர். ரெண்டு பேரும் ஓடி வராங்க ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா எங்களுக்கு கண் தெரியலையா, எங்களுக்கு கண் பார்வை கொடுங்க. ஏசப்பா வார்த்தை, நானு கண் பார்வை கொடுக்க முடியும் நீங்க நம்புறீங்களா? முடியும் நீங்க நம்புறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு பாருங்க. முடியும், நம்புகிறோம் அப்படி வார்த்தை பாருங்க. அப்ப இந்த வார்த்தை ஏசப்பா தான் மெஸ்ஸியா, ஏசப்பா கடவுள் என்று அவங்கள் உள்ளந்து பாக்குறாங்க. அவங்க பார்வை கிடையாது. அப்போ அகக்கண்களால் அகக்கண் திறந்து ஆண்டவரை பார்க்கிறது. அந்த ரெண்டு பேரும் பார்வையற்றவர்கள், உள்ளத்தால பாக்குறாங்க. வெளியே உலகத்தை காணுகின்ற புறக்கண்ணும் திறக்கிறது. சகோதரர்களே, நீ உள்ளத்தால் ஆண்டவர்கிட்ட பேசு, இந்த வெளிப்புற வாழ்க்கையை உனக்கு ஆண்டவர் மகிழ்ச்சியாக்கி கொடுப்பார். சொல்றது புரியுதுங்களா? நல்லா கவனிக்கணும் நீங்க. அகக்கண்ணால் அவங்க பாக்குறாங்க, புறக்கண் திறக்கப்படுகிறது, மகிழ்ச்சியா போறாங்க. ஏசு இன்னும் ஏசு சொல்ற பாருங்க, அப்போ யார்கிட்டையும் சொல்லாதீங்க, நீ கம்முன்னு போங்கன்றாரு. இருக்க முடியுமா? ஆண்டவருடைய புதுமை சொல்லாம இருக்க முடியுமா? ஓடுறாங்க, ஊரெல்லாம் நாடெங்கும் அறிவிக்கிறாங்க, ஏசப்பா எனக்கு பார்வை கொடுத்தாரியா, இருண்டு போன என் வாழ்க்கை ஏசப்பா ஒளியேற்றி வச்சாரியா, ஊரெல்லாம் சொல்லிட்டு போறாங்க. நற்செய்தி சொல்லுகிறது இன்னைக்கு. சகோதரர்களே, அகக்கண் திறந்தால் ஆண்டவர் இந்த புற வாழ்க்கையையும் மகிழ்ச்சிப்படுத்துவார் இறைவன் நம்முடைய ஏசப்பா. மனசுல வச்சுக்கணும், சரிங்களா? எனவே சகோதர சகோதரிகளே, நாம் இந்த உள்ளத்தால் ஆண்டவரை பார்ப்போம் சொல்றாரு. இன்னைக்கு தான், இன்னைக்கு தியானமே தான். இன்னைக்கு உள்ளத்தால் ஆன்மாவால் ஆண்டவரை பார்ப்போம். அப்படி பார்த்து அவரோடு ஒன்றித்து பயணிக்கும் பொழுது நமக்கு மற்ற அனைத்தும் சேர்த்து கொடுக்கப்படும். பைபிள்லாம் சொல்லுது, நீ என் கூட வா, நான் சொல்றதை கேளு, உனக்கு அனைத்தும் சேர்த்து கொடுக்கப்படும். எனவே நாம் உள்ளத்தால் ஆண்டவரை பார்ப்போம், தரிசிப்போம். உள்ளத்தை அவர் பக்கம் திருப்பினால் நமக்கு அனைத்து காரியங்களையும் ஆண்டவர் என்னது மடி அள்ளி மடி மடியில் அள்ளி அருந்து சரிந்து விழும்படி ஆண்டவர் மடியில் அள்ளி போடுவார். இது சத்தியம். இது சகோதரர்களே, நம்முடைய அகக்கண்ணால் ஆண்டவரை பார்ப்போம், அவரை தரிசிப்போம், அவருடைய சட அவருடைய நியமங்களை உள்ளத்தால் கடைபிடிப்போம். அதனால் நம்முடைய வெளி உலக வாழ்வும் நம்முடைய வாழ்க்கையும் ஒளியின் ஒளி கொண்ட வாழ்க்கையாக நாம் நிச்சயமாக மாறும். அந்த பார்வையற்றவர்களைப் போல.
இன்னொரு நிகழ்வு பத்தி, இது இதுக்கு இதுக்கு ஒத்த நிகழ்வு இன்னொன்னு வாசிக்கலாம் நம்ம. பர்த்திமேயு எரிகோகா ஏசப்பா போவாரு, அங்க பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க குருடர்கள். அதுல ஒரு பர்த்திமேயு உட்காந்துருக்காரு அவரு. அப்போ அங்க ஏசப்பா அந்த சார் அந்த பர்த்திமேயு பக்கத்துல யாரு போறது யாரு போறதுன்னு கேட்கிறாரு. கூட இருக்கவங்க சொல்லுவாங்கல்ல, வார்த்தையை நல்லா கவனிக்கணும். எந்த அளவுக்கு ஆண் உள்ளத்தால் ஏசப்பாவை கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. உள்ளத்தால் எப்படி அவர் உணர்றாங்க, அதுதான் மெயின். தான் இன்னைக்கு நம்ம தியானம். இன்னைக்கு உள்ளத்தால் ஆண்டவரை பார்க்கணும். பர்த்திமேயு கேட்பாரு, எப்ப யாரு யாரு போறது என்ன விஷயம் கேட்கும்பொழுது பதினொன்று சொல்லுவாங்க, நாசரேத்தூர் இயேசு போறாருன்னு சொல்லுவாங்க. நாசரேத்து ஏசப்பாவுடைய ஊரு, அதில் இயேசு இயேசுடைய பெயர் நாசரேத்தூர் இயேசு போறாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் சொல்லுகின்ற பார்த்து சொல்ற வார்த்தை, தாவீதின் மகனே, தாவீதின் மகன் மீட்பருக்கான பட்ட இன்னொரு பெயர், பட்ட பெயர் அது. இயேசு கண் தெரியாது, எந்த அளவுக்கு உள்ளத்தால் அவர் ஆண்டவர்கிட்ட பேசியிருக்காரு பாருங்க. உள்ள புறக்கண் அவருக்கு கண் பார்வையெல்லாம் கூட அகக்கண் எப்படி ஆண்டவரை உணர்ந்து பாருங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம தியானிக்கிறோம் நம்ம இன்னைக்கு. அதைத்தான் இயேசுப்பாலன் ஆசைப்படுறாரு, உன் உள்ளத்தை என் பக்கம் திருப்பு. ஆண்டவர் விரும்புவது நொறுங்குண்ட உள்ளம். காணிக்கலாம் தேவை கிடையாது எனக்கு, உன் காசு போனால் காணிக்க தேவை கிடையாது எனக்கு. ஆண்டவர் விரும்புவது நொறுங்குண்ட நெஞ்சமே. பைபிள் பைபிள் வாசிக்கிறோம் இல்லையா, அந்த உள்ளத்தை திருப்பு. பார்த்துமே கத்துறாரு பாருங்க பாப்பா, தாவீதின் மகனே இயேசுவே மேல இரக்கம் வையும். இந்த கத்துன உடனே எல்லாம் அதட்டுறாங்க, கம்முடு கம்முடு கத்த கத்த கத்துறாங்க. அவர் மீண்டும் தாவீதின் மகன் இன்னும் உரக்க கத்தினார். பைபிள் வாசிப்பார்கள், அற்புதமான பகுதி இது. இன்னும் உரக்க கத்தினார் என்றால் ஆண்டவர் என் பக்கம் திரும்பணும். என் உள்ளம் பார்க்குது அவர், ஆண்டவர் என் பக்கம் திரும்பணும். ஆண்டவர்கிட்ட கத்தறணும், நாம உள்ளத்தால பேசணும் அவர்கிட்ட, சரிங்களா? கத்த இன்னும் உரக்க கத்தினார். இதை கத்தின பிறகு அடுத்த வார்த்தை இயேசு நின்றுன்னு அந்த வார்த்தை வரும். இயேசு நிற்கிறார். யார் என்னன்னு பாருங்க பாப்போம். ஓடி வராரு அவரு. பர்த்திமேயு, ஆண்டவரே நான் பார்வை பெறணும். பார்வை பெறு, முன் விசுவாசம். நான் மெஸ்ஸியானை நம்பின பத்தியா, உன் உள்ளத்தால் என்னை மெஸ்ஸியார் உணர்ந்த பத்தியா, பார்வை பெறு. பர்த்திமேயு பார்வை பெறுகிறார். சகோதரர்களே, அகக்கண் உள்ளே சுத்தமாக இருந்தால் இந்த வெளி வாழ்க்கை மகிழ்ச்சி ஆண்டவர் ஆண்டவர் மகிழ்ச்சிப்படுத்துவார். இது நிச்சயம் சத்திய உறுதி இது. எனவே நாம் வெளி வாழ்க்கைக்கு இந்த உலக காரியங்களுக்கு அடிமையாக இல்லாமல், இந்த உலக காரியங்களை காரியத்திற்கு நம்முடைய உள்ளத்தை அடிமையாக்காம நம்முடைய உள்ளத்தை ஆண்டவர் பால் திருப்பினால் இந்த உலக மகிழ்ச்சி உலக சமாதானம் அனைத்தையும் ஆண்டவர் நமக்கு அள்ளி அப்படி மடியில கொட்டுவார். இது உறுதி. நாளை சந்திப்போம்.